பொதுத் தேர்வுகள் திட்டமிட்டபடி நடைபெற்று வருகிறது. மற்ற வகுப்புகளுக்கான தேர்வுகளும் திட்டமிட்டபடி நடைபெறும். தமிழகத்தில் புத்தகத்தை பார்த்து தேர்வை எழுதும் நடைமுறை செயல்படுத்தப்பட மாட்டாது என்று தமிழக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியுள்ளார். தமிழகத்தில் சிறப்பாக செயல்பட்ட அரசு பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்களுக்கு அறிஞர் அண்ணா தலைமைத்துவ விருது மற்றும் பேராசிரியர் அன்பழகன் விருது வழங்கும் விழா திருச்சியில் இன்று நடைபெற்றது. இந்த விழாவில் கல்வி, விளையாட்டு, மாணவர் மேம்பாடு, பள்ளி கட்டமைப்பு, பள்ளி மேலாண்மை குழுவின் செயல்பாடு, இல்லம் தேடி கல்வி என அரசின் திட்டங்கள் அனைத்தையும் சிறப்பாக செயல்படுத்திய நூறு பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு அறிஞர் அண்ணா தலைமைத்துவ விருது வழங்கப்பட்டது. இதேபோல கற்றல் கற்பித்தல், ஆசிரியர் திறன் மேம்பாடு, தலைமைத்துவம், மாணவர் வளர்ச்சி என பன்முக வளர்ச்சியினை வெளிப்படுத்திய எழுபத்தாறு பள்ளிகளுக்கு பேராசிரியர் அன்பழகன் விருது வழங்கப்பட்டது.
ரஷ்யாவுக்கு சுற்றுலா சென்ற தாங்கள் ஏமாற்றப்பட்டு ரஷ்ய இராணுவத்தில் சேர்க்கப்பட்டு உக்ரைனுக்கு எதிராக போரிட நிர்பந்திக்கப்படுவதாக தெரிவித்துள்ள பஞ்சாப் மற்றும் ஹரியானாவைச் சேர்ந்த ஏழு இளைஞர்கள் தங்களுக்கு உதவுமாறு அதிகாரிகளுக்கு அவசர வேண்டுகோள் விடுத்துள்ளனர். முன்னதாக ரஷ்ய இராணுவத்தில் இராணுவ உதவியாளர்களாக சேர்க்கப்பட்ட மூன்று இந்தியர்கள் உக்ரைன் எல்லைப் பகுதியில் துப்பாக்கி ஏந்தி போரிட நிர்பந்திக்கப்பட்டனர் என்று பிப்ரவரி இருபதாம் தேதி இந்து ஆங்கில நாளிதழ் செய்தி வெளியிட்டிருந்தது. மேலும் கடந்த ஒரு வருடத்தில் சுமார் நூறு இந்தியர்கள் இதுபோல ரஷ்ய இராணுவத்தால் வாடகைக்கு அமர்த்தப்பட்டுள்ளனர் என்றும் தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவில் முதன் முதலாக நீருக்கு அடியில் செல்லும் மெட்ரோ ரயில் சேவையை மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் பிரதமர் நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைத்தார். விழாவில் மெட்ரோ ரயில் சேவையை கொடி அசைத்து தொடங்கி வைத்த பிரதமர் மோடி மேலும் பல திட்டங்களை தொடங்கி வைத்தும் அடிக்கல் நாட்டியும் சிறப்பித்தார். இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவர்களோடு சேர்ந்து மெட்ரோ ரயிலில் பயணித்தார். அப்போது மாணவர்களோடு பிரதமர் மோடி கலந்துரையாடினார்.
உலக கோடீஸ்வரர்கள் பட்டியலில் டெஸ்லா நிறுவனர் எலான் மஸ்க் தொடர்ந்து முதலிடம் வகித்து வந்தார். இந்நிலையில் நேற்று எலான் மஸ்கை பின்னுக்குத் தள்ளி அமேசான் நிறுவனர் ஜெப் பெசோஸ் முதல் இடம் பிடித்தார். ப்ளூம்பெர்க் நிறுவனத்தின் நேற்றைய மதிப்பீட்டின்படி லூயி உட்டான் நிறுவனத் தலைவர் பெர்னார்ட் அர்னால்ட் மூன்றாம் இடத்திலும், பேஸ்புக் நிறுவனர் மார்க் சூகர்பெர்க் நான்காம் இடத்திலும், மைக்ரோசாப்ட் நிறுவனர் பில்கேட்ஸ் ஐந்தாம் இடத்திலும் உள்ளனர். முகேஷ் அம்பானி பதினோராம் இடத்தில் உள்ளார்.
பெண்கள் பாதுகாப்புக்கான உதவி மைய எண்கள் மற்றும் எழுத்து வடிவில் ஐந்தாயிரத்து ஐம்பது பெண் போலீசார் ஒரே நேரத்தில் திரண்டு உலக சாதனை படைத்துள்ளனர். சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு பெண்கள் பாதுகாப்பு குறித்து அனைவரும் அறியும் வகையில் விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் உலக சாதனை மேற்கொள்ளவும் போலீசார் முடிவு செய்தனர். பெண்கள் உதவி மைய எண் ஆயிரத்து தொன்னூற்றொன்று, நூற்று எண்பத்தொன்று, குழந்தைகள் உதவி மைய எண் ஆயிரத்து தொன்னூற்றெட்டு ஆகிய எண்களின் வடிவத்திலும் நிர்பயா பெண்கள் பாதுகாப்பு திட்டமான அவள், அவள் மற்றும் காவல் உதவி செயலி ஆகியவற்றின் எழுத்துகள் வடிவிலும் நின்று பெண்கள் பாதுகாப்புக்கான விழிப்புணர்வு வடிவமைப்பை உருவாக்கினர். ஒரே நேரத்தில் ஐந்தாயிரத்து ஐம்பது பெண் போலீசார் ஒன்று கூடி விழிப்புணர்வு எண் வடிவத்தை மேற்கொண்ட இந்த நிகழ்ச்சியை வேர்ல்ட் ரெக்கார்ட் யூனியன் அமைப்பு உலக சாதனையாக அறிவித்தது. மேலும் அந்த அமைப்பின் நிர்வாக அதிகாரி ஷெரிபா உலக சாதனை நிகழ்ச்சிக்கான சான்றிதழை சென்னை காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோரிடம் வழங்கினார்.
பொதுத் தேர்வு முடிந்தபின் பிளஸ் இரண்டு மாணவர்களுக்கு கல்வி மாவட்ட அளவில் மார்ச் இருபத்தைந்து முதல் மே இரண்டாம் தேதி வரை நீட் தேர்வுக்கு தொடர் சிறப்பு பயிற்சி அளிக்கப்படவுள்ளது. பயிற்சி மையங்களில் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை காலை ஒன்பது புள்ளி ஒன்று ஐந்து முதல் மாலை நான்கு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணி வரை பயிற்சி வழங்கப்படும். பயிற்சியின் போது மாணவர்களுக்கு காலை சிற்றுண்டி, மதிய உணவு மற்றும் போக்குவரத்து கட்டணம் வழங்கப்படும் என்று பள்ளிக்கல்வி இயக்குநர் க. அறிவொளி தெரிவித்துள்ளார்.
ராமேசுவரம் அருகே பாம்பனில் இருந்து இலங்கைக்கு படகு மூலம் போதைப் பொருட்கள் கடத்தப்பட உள்ளதாக கிடைத்த ரகசிய தகவலையடுத்து கடலோர காவல் படையினர் மற்றும் மத்திய வருவாய் புலனாய்வுத் துறையினர் பாம்பன் அருகே மன்னார் வளைகுடா கடல் பகுதியில் நேற்று அதிகாலை ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். நடுக்கடலில் ஒரு நாட்டுப் படகை சோதனையிட்டபோது அதில் ஐந்து சாக்கு மூட்டைகளில் நூற்று பதினொன்று பாக்கெட்டுகளில் தொன்னூற்றொன்பது கிலோ எடை கொண்ட ஹாசிஷ் எனும் கஞ்சா ஆயில் இருந்தது. தொடர்ந்து படகிலிருந்த மூன்று பேரை போலீசார் கைது செய்து மண்டபம் கடலோரக் காவல் படை முகாமுக்கு கொண்டு வந்தனர். விசாரணையில் பாம்பனைச் சேர்ந்த ஒருவரிடம் போதைப் பொருளை பெற்று அதை சர்வதேச கடல் பகுதியில் இலங்கையிலிருந்து வரும் சிலரிடம் ஒப்படைப்பதற்காக எடுத்துச் சென்றதாக தெரிவித்தனர். தொடர்ந்து பாம்பனில் மேலும் ஒருவரையும் அதிகாரிகள் கைது செய்தனர். பிடிபட்ட போதைப் பொருளின் சர்வதேச மதிப்பு நூற்றி எட்டு கோடி ரூபாய் என்று மத்திய வருவாய் புலனாய்வுத் துறையினர் தெரிவித்தனர். கடத்தலில் தொடர்புடையவர்கள் குறித்து தொடர்ந்து விசாரணை நடந்து வருகிறது.
சிவராத்திரி வார இறுதி நாட்களையொட்டி சென்னை உள்ளிட்ட இடங்களில் இருந்து நாளை ஆயிரத்து முன்னூற்று அறுபது சிறப்பு பேருந்துகள் இயக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மார்ச் எட்டாம் தேதி சிவராத்திரி முகூர்த்த நாள் மற்றும் ஒன்பது, பத்து சனி ஞாயிறு வார இறுதி நாட்கள் என்பதால் சென்னையிலிருந்தும் தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் இருந்தும் ஏராளமானோர் பயணம் மேற்கொள்வார்கள் என்பதால் தமிழ்நாடு அரசு போக்குவரத்துக் கழகங்கள் சார்பில் நாள்தோறும் இயக்கப்படும் பேருந்துகளுடன் கூடுதலாக சிறப்பு பேருந்துகள் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது.
இஸ்ரேல் ஹமாஸ் போர் தொடங்கிய பின்னர் முதன்முறையாக இந்தியர் ஒருவர் கொல்லப்பட்ட நிலையில் அங்குள்ள இந்தியர்கள் பத்திரமாக இருக்கும்படி தூதரகம் அறிவுறுத்தியுள்ளது. தற்போது நிலவும் பாதுகாப்பற்ற நிலவரத்தை கருத்தில் கொண்டு இஸ்ரேலில் உள்ள அனைத்து இந்தியர்களும், குறிப்பாக வடக்கு தெற்கு எல்லைகளை ஒட்டிய பகுதிகளில் வேலை செய்யும் இந்தியர்கள் இஸ்ரேலின் பாதுகாப்பான பகுதிகளுக்கு செல்ல அறிவுறுத்தப்படுகிறார்கள். அத்துடன் ஒன்பது ஏழு இரண்டு மூன்று ஐந்து இரண்டு இரண்டு ஆறு ஏழு நான்கு எட்டு என்ற ஹெல்ப்லைன் எண்ணும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படக்கூடிய ஹெல்ப்லைன் எண்ணாகும். அதேபோல் C O N S one dot T L A V at M A dot G O V dot in என்ற இமெயில் முகவரியும் கொடுக்கப்பட்டுள்ளது.
இன்று இருபத்திரண்டு கேரட் தங்கம் விலை கிராமிற்கு ஐம்பது ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்து தொன்னூறு ரூபாயாகவும் எட்டு கிராம் தங்கம் நாற்பத்தெட்டாயிரத்து எழுநூற்று இருபது ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு ஐம்பது பைசா அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி எழுபத்தெட்டு ரூபாய் ஐம்பது பைசாவாக விற்கப்படுகின்றது.